விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பாக தந்தை பெரியார் அவர்களின் 146வது பிறந்தநாள் விழா திருவள்ளூர் காமராஜ் சிலை எதிரில் கொண்டாடப்பட்டது. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் 146வது பிறந்தநாள் விழாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் சார்பாக திருவள்ளூர் காமராஜர் சிலை எதிரில் கொண்டாடப்பட்டது. இதில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் தலைமையேற்று தந்தை பெரியார் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கத்தினை செலுத்தினார். இவ்விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் விஜயா ஞானசேகரன், மாநில துணைச் செயலாளர் மகளிர் அணி பூண்டி வாழ இளவரசன், கைவண்டூர் செந்தில், பத்மாவதி, தசரதன், ரவி, ராவே யோகா, கொட்டையூர் ஈசன், அதிகத்தூர் சரவணன், சேலை அன்பு, பேரம் ரமேஷ், அரங்கநாதன், குன்னத்தூர் குட்டி, தமிழ் முதல்வன், கைவண்டூர் சவுந்தர், பட்டறை ஆண்ட்ரூஸ், பூண்டி இளங்கோ, பேரம் செந்தில், மதி பிரபாகரன், மேல்நலத்தூர் ஞான உதயம், சஞ்சீவி, முத்தழகன், மனுவூர் முனுசாமி, அம்பேத் வாசன், அல்லி வெங்கடேசன், தில்லி திலீப், வெங்கத்தூர் ஏழுமலை, கொசவம்பாளையம் குமார் மற்றும் நித்யா, திருவள்ளூர் அருள்,பிரபு மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மேனகா, சுந்தரி, பானு, சங்கீதா, அமுல். இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் நகர பொறுப்பாளர்கள் அம்பி என்கிற பாலாஜி நன்றி உரை கூறி விழாவை நிறைவு செய்தார்.
எடுத்து அப்படியே இறைச்சிட்டே இருந்தார். உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறாரு. காவால போற தண்ணி இறைச்சிட்டே இருந்தாராம். அப்போ அங்க வந்த பார்ப்பனியர்களும் சாதிய இந்துக்களை வந்து, என்ன பெரியவர், நீங்க எவ்வளவு பெரிய பகுத்தறிவு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, தண்ணியை இறைச்சிட்டு இருக்கீங்களா?
தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, பகுத்தறிவு பகலவனுக்கு, பகுத்தறிவு பகலவனுக்கு, பெண் உரிமை போராளிக்கு, பெண் உரிமை போராளிக்கு, சமூக நீதி காவலருக்கு வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். வெண் தாடி வேந்தருக்கு, வெண் தாடி வேந்தருக்கு வீர வணக்கம், பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிப்பு போராளி, பெண் விடுதலை போராளி, பெண் விடுதலை போராளி, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். மறக்க மாட்டோம், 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 மறக்க மாட்டோம். நீங்கள் ஆற்றிய, நீங்கள் ஆற்றிய, நீங்கள் ஆற்றிய, நீங்கள் ஆற்றிய பெரும் தொண்டை மறக்க மாட்டோம், பெரும் தொண்டை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். நீங்கள் தந்த, நீங்கள் தந்த, நீங்கள் தந்த, நீங்கள் தந்த கொள்கை கோட்பாடுகளை கொள்கை வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், செம்மார்ந்த வீர வணக்கம், செம்மார்ந்த வீர வணக்கம். ஜெய் பீம். ஜெய் பீம்.